மரணம் யாரும் விரும்பாத ஒன்று, ஆனாலும் வந்துதான் தீரும். அது யாரும் விரும்பாவிட்டாலும் விரும்பினாலும் வராது. விதி முடிந்தால் மட்டுமே வரும். விரும்பும் நேரத்தில் விதி முடிந்தால் அது மனித செயல் அல்ல. காலத்தின் கணக்கை ரப்புல் ஆலமீன் வகுத்து வைத்திருக்கிறான். இன்னாருக்கு இன்னார் இன்ன நேரத்தில் இந்த மரணம் வரும், இந்த நாளில் இந்த இடத்தில் எந்த விதத்தில் எப்படி என்பது காலத்தின் ரகசியம். நம்மை தாண்டி நம் வாழ்க்கையில் ஒன்று நடக்கிறது என்றால் அது அல்லாஹ்வின் நாட்டம் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். சில நேரங்களில் சில முடிவுகள் நம் புதிய வாழ்க்கையின் தொடக்கமாக கூட இருக்கலாம். நம் வாழ்க்கையின் தொடக்கம் எதில் இருக்கிறது, எதில் முடிகிறது என்று நமக்கும் தெரியாது, நம் கூட இருப்பவர்களுக்கும் தெரியாது. ஆனால் நம்மை படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு நிச்சயமாக தெரியும். அவனால் எல்லாத்தையும் செய்து முடிக்கவும் முடியும். அப்படிப்பட்ட ரப்பிடம் நம் வாழ்க்கையில் உள்ள இன்னல் பின்னல் சிரமங்களை நீக்கச் சொல்லி அவனிடம் மன்றாடி துஆ செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.